கடந்த ஆட்சி காலத்தில் இலத்திரனியல் விசா வழங்கும் செயன்முறை தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட இடைக்கால தடையுத்தரவை செயற்படுத்துவதை தவிர்த்தமையினூடாக நீதிமன்றத்தை அவமதித்தமை தொடர்பில் ஹர்ஷ இலுக்பிட்டியவுக்கு எதிராக விசாரணைக்குட்படுத்தப்பட்ட வழக்கு தொடர்பான தண்டனை உத்தரவை அறிவித்து உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. யசந்த கோதாகொட, ஜனக் டி சில்வா, அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாத்தினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் தாம் நிபந்தனையின்றி குற்றத்தை ஒப்புக்கொள்வதாக கடந்த ஜூலை முதலாம் திகதி உயர்நீதிமன்றத்தில் அறிவித்தார். வழக்கு விசாரணையின் போது குற்றச்சாட்டுகளில் தாம் குற்றமற்றவர் என குறிப்பிட்டு முன்வைத்த சமர்ப்பணத்தையும் நீக்கிக் கொள்வதாக அவர் அன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இதற்கமைய பிரதிவாதியின் அறிவிப்பை ஆராய்ந்த உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் பிரதிவாதியான குடிவரவு மற்றும் குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவுக்கு தண்டனை வழங்கும் அறிவிப்பை இன்று வெளியிட திகதி நிர்ணயித்திருந்தது.